Johor கால்பந்து அணியின் மிட்ஃபீல்டர் சஃபிக் ரஹீம் தாக்குதலுக்கு ஆளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 36 வயதான அவர் நேற்று செவ்வாய்க்கிழமை மே 7ஆம் தேதி இரவு தனது இன்ஸ்டாகிராம் கணக்கில் வாகனம் அடித்து நொறுக்கப்பட்ட புகைப்படம் மற்றும் போலீஸ் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். JDT பயிற்சி மையம் அருகே தாம் தாக்கப்படுவோம் என்று எதிர்பார்க்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற நேரங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் தலைப்பிட்டுள்ளார். போலீஸ் அறிக்கையின்படி சஃபீக் பயிற்சி மையத்தை விட்டு வெளியேறி அங்குள்ள ஜலான் ஸ்ரீ கலாமில் இருந்து லீடோ கடற்கரைக்கு சென்று கொண்டிருந்த போது செவ்வாய்க்கிழமை இரவு 10:05 மணி அளவில் சந்தேகத்திற்குரிய இரண்டு நபர்களின் மோட்டார் சைக்கிள் அவரை அணுகியதோடு பின்பக்கம் இருந்தவர் சுத்தியலை எடுத்து தனது வாகனத்தின் பின்புற கண்ணாடியை உடைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக காரை நிறுத்தியதாகவும் சந்தேக நபர் ஆயுதத்தை சுட்டிக்காட்டிய போது மோட்டார் சைக்கிள் தனது வாகனத்தின் முன்பக்கமாக நகர்ந்ததாகவும் சஃபிக் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய போலீசார் முயற்சித்து வருவதாக ஜொகூர் பாரு தெற்கு மாவட்ட போலீஸ் தலைவர் உதவி ஆணையர் ரவூப் செலாமாட் தெரிவித்தார். ஏற்கனவே ஃபைசால் ஹலீம் எனும் கால்பந்து வீரர் மீது ஆசிட் தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட நிலையில் தற்போது அடுத்து இன்னொரு வீரரும் தாக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிலாங்கூர் FC கால்பந்து வீரர் ஃபைசால் ஹலீம் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக சிலாங்கூர் ஆட்சியாளர் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷா தமது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஷாப்பிங் மாலில் ஃபைசால் மீது ஆசிட் வீசப்பட்டதன் விளைவாக அவருக்கு இரண்டாம் நிலை தீ காயம் ஏற்பட்டது. இதனை அடுத்து இஸ்தானா அலாம் ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஃபைசாலுக்கு எதிரான வன்முறை செயலுக்கு சுல்தான் ஷராஃபுடின் கண்டனம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. Selangor Raja Muda Tengku Amir Shah Selangor FCயின் மேலாளராகவும் புரவலராகவும் இந்த ஒழுக்கக்கேடான செயலை வன்மையாக கண்டிப்பதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சுல்தான் ஷராஃபுடின் காவல்துறை இந்த விஷயத்தை விசாரிக்க வேண்டும் என்றும் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள காரணத்தை கண்டறிய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சிலாங்கூர் எஃப்சிக்காக தொடர்ந்து விளையாட ஃபைசால் நல்ல ஆரோக்கியத்துடன் திரும்ப வேண்டும் என்று சுல்தான் ஷராஃபுடின் பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார். லாக்ஹீட் மார்டின் மற்றும் MBDA எனப்படும் பாரம்பரிய ஆயுத உற்பத்தியாளர்களிடமிருந்து மலேசியா ஆயுதம் வாங்குவதை நிறுத்த முடிவு செய்தால் புதிய ஆயுத உற்பத்தியாளர்களை பெறுவதில் மலேசியாவுக்கு சிக்கல் ஏற்படும் என்று மலாயா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பாதுகாப்பு நிபுணரான லாம் சூம் வா தெரிவித்துள்ளார். மலேசியா போன்ற சிறிய நாட்டிற்கு இந்த இரண்டு ஆயுத உற்பத்தியாளர்களிடமிருந்து சாத்தியமான மாற்று வழிகளை கண்டுபிடிப்பது கடினம் என்று அவர் குறிப்பிட்டார். காசாவில் ஹமாசுடனான மோதலில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கும் ஒப்பந்தக்காரர்களை அரசாங்கம் உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று மகாதீர் கடந்த திங்கட்கிழமை கூறியதை அடுத்து அவர் இவ்வாறு கருத்துரைத்தார். இந்நிலையில் மகாதீர் குறிப்பிடும் சம்பந்தப்பட்ட லாக்ஹீட் மார்டின் மற்றும் MBDA எனப்படும் இரு நிறுவனங்களும் மே 6ஆம் தேதி முதல் மே 9ஆம் தேதி வரை கோலாலம்பூரில் 18வது பாதுகாப்பு சேவைகள் ஆசியா மற்றும் ஆசிய தேசிய பாதுகாப்பு மாநாடு மற்றும் கண்காட்சியில் பங்கேற்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மகாதீரின் கருத்துக்கு பதிலளித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் முகமது காலித் நோர்டின், உலக பாதுகாப்பு நிறுவனங்கள் மற்ற நாடுகளுடன் கொண்டுள்ள உறவுகளில் மலேசியா தலையிடாது என்று தெரிவித்துள்ளார். லாக்ஹீட் மார்டின் மற்றும் MBDA ஆகியவை உலகின் மிகப்பெரிய ஆயுத உற்பத்தியாளர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். மேலும் மலேசியா உட்பட பல பாலஸ்தீன சார்பு நாடுகள் அவர்களுடன் நெருக்கமான ஒத்துழைப்பை கொண்டுள்ளன என்று அவர் சுட்டிக்காட்டினார். MCA Barisan national கூட்டணியிலிருந்து வெளியேற முடிவு செய்தால் MCA உடன் மீண்டும் ஒருமுறை உறவை உருவாக்க தயாராக இருப்பதாக கெராக்கான் தரப்பு தெரிவித்துள்ளது. கூட்டணியின் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடிந்தால் MCA உட்பட பெரிகாத்தான் நேஷனலுடன் இணைந்து பணியாற்ற விரும்பும் எவருக்கும் தமது கட்சி திறந்திருக்கும் என்று கெராக்கான் கட்சியின் தலைவர் டொமினிக் லாவ் தெரிவித்துள்ளார். கெராக்கான் மற்ற கட்சிகளின் விவகாரங்களில் தலையிடாது என்று குறிப்பிட்ட அவர், அது அவர்களின் பிரச்சனை என்றும், இருப்பினும் மக்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதில் எங்கள் சித்தாந்தத்துடன் உடன்படும் அனைவரையும் பெரிகாத்தான் நேஷனல் வரவேற்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். MCA பெரிகாத்தானின் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடிந்தால் கெராக்கான் அதனுடன் ஒத்துழைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் கூறினார். MCA உடனான ஒத்துழைப்பு கெராக்கான் மற்றும் பிற பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணி கட்சிகளுக்கு அறிமுகம் இல்லாத ஒன்று அல்ல என்று அவர் நினைவுறுத்தினார். தென் தாய்லாந்தின் நராத்திவாட்டில் கடந்த திங்கட்கிழமை இரவு 9:35 மணியளவில் நிகழ்ந்த குண்டு வெடிப்பில் இரு மலேசிய பயணிகள் உட்பட 4 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளந்தான் தும்பாட்டைச் சேர்ந்த 38 மற்றும் 31 வயதுடைய 2 பெண்கள் லேசான காயங்களுக்கு ஆளானதாக சோங்லாவில் உள்ள மலேசிய தூதரக அதிகாரி அமாட் ஃபோமி அமாட் சர்காவி தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவர் கூறினார். கட்டுப்பாட்டு மையத்திற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மாற்றி அமைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளில் சொந்தமாக தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டு பொருத்தப்பட்டிருந்தது ஆரம்பகட்ட விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் கூறினார். இக்கட்டுப்பாட்டு மையத்திற்கு அருகில் அவ்விரு பெண்களும் இருந்ததால் அவர்கள் பாதிப்புக்குள்ளாகினர். நேற்று தலைநகரில் பெய்த கனமழையால் மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்ததால் ஒருவர் உயிரிழந்ததோடு இருவர் காயமுற்றனர். 17 வாகனங்கள் சேதமுற்றன. இந்நிலையில் மோனோ ரயில் தடத்திலும் மரம் சரிந்து விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் புக்கிட் நன்னாஸ், ராஜா சூலான், புக்கிட் பிந்தாங் மற்றும் இம்பி ஆகிய 4 மோனோ ரயில் நிலையங்கள் சுத்தம் மற்றும் பழுது பார்க்கும் பணிகளுக்காக தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 6 மணி முதல் பயணிகள் அந்தந்த இடங்களுக்கு தங்கள் பயணத்தை தொடர மாற்று சேவை வழங்கப்படும் என்று ரேபிட் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பயணிகள் இலவசமாக சேவையில் இருக்கும் ரேபிட் பஸ் சென்டியான் பெர்ஹாட் ஷட்டில் மூலம் தங்கள் பயணத்தை தொடரலாம் என்றும், பயணிகள் பாதிக்கப்பட்ட நிலையத்திலிருந்து பயணிக்கலாம் என்றும் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.